ஒவ்வொன்றும் சுத்திகரிக்கிறதுக்காக வைத்த கற்சாடிகள். ஹலோ, எதுக்காக வச்சாங்க? அதுல ஆல்ரெடி நம்ம இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தோம் அதுல ஆல்ரெடி திராட்சை ரசம் இருந்துச்சுன்ட்டு. அப்படி இல்ல, சுத்திகரிப்புக்காக வைக்கப்பட்ட அந்த கற்சாடிகள். சுத்திகரிப்புனா போகும்போது உள்ள ஆலயத்துக்குள்ள போகும்போது கை காலை க- வீட்டுக்குள்ள போகும்போது கல்யாணத்துக்குள்ள போகும்போது கை காலை கழுவிட்டு போவாங்க. இப்போவும் நம்ம பாக்குறோம் சில அதை செய்கிறத. அதனால அந்த மாதிரி சுத்திகரிப்புக்காக முறைமையின்படி ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க அஹ், ஆறு கற்சாடிகள் அங்க வைக்கப்பட்டது. நல்லா கத்துக்குங்க, ஆறு கற்சாடிகள் அங்க வைக்கப்பட்டது. அந்த கற்சாடிகளை இயேசு பேசுறார் இந்த இடத்துல, போய் நிரப்புங்கள், அவ்வளவுதான் சொல்றார், போய் நிரப்புங்கள். அந்த கற்சாடி எம்டியா இருந்தது, யூஸ்லெஸ்ஸா இருந்தது, அந்த கற்சாடி உபயோகமற்றதா இருந்தது. ஆனா கர்த்தர் சொன்னவன் அந்த கற்சாடியில நிரப்பின உடனே இயேசு சொன்னாரு, அதுல நிரப்புங்க சொன்ன உடனே அதுக்கு மதிப்பு வந்துருச்சு. அந்த கற்சாடிக்கு மதிப்பு வந்துச்சு. பயனற்ற கற்சாடி, அங்க கழுவுறதுக்காக வைத்திருந்த கற்சாடி, அந்த கற்சாடி பயனுள்ளதாக, அதுவும் அந்த கற்சாடியில இருக்கிற அஹ், ரசம் தான் ரொம்ப டேஸ்டா இருந்ததா எல்லாரும் சொன்ன. பயனற்ற எதையுமே கர்த்தர் உபயோகப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நீ நினைச்சிட்டு இருக்கிறல்ல, நான் பயனே கிடையாது, நான் யூஸ்லெஸ், நான் ஒன்னும் பண்ண முடியாது, என்னால பேச முடியாது, எனக்கு திறமை இல்லை நினைச்சிட்டு இருக்கிறியா? கர்த்தர்ட்ட குடு, உன்னை ஒரு கற்சாடியா கொடு, கர்த்தர் அதை நிரப்பட்டும். கர்த்தர் அதை நிரப்புறாருனாக்கா கண்டிப்பாக அந்த கற்சாடி இயேசுவுக்கு முன்பாக இருந்ததுங்க. நீ இயேசுவுக்கு முன்பாக நில்லு. இயேசுடைய கண்ணுல பட்டது அந்த கற்சாடி மட்டும்தான். இயேசு ட்ரம்ம தூக்கின்னு வாங்க, அந்த பாத்திரத்தை தூக்கின்னு வாங்கலாம் சொல்லல, நான் தரேன் உங்களுக்கு டேஸ்டான ரசம் தரேன் சொல்ல. அந்த கற்சாடிகள் இயேசுக்கு முன்பாக இருந்தது. உன்னை கர்த்தர் உன்னை பயனுள்ள கற்சாடியா மாத்தணும்னாக்கா இயேசுக்கு முன்பாக இருங்க. எப்போதுமே எப்போதுமே குடும்பமா நில்லுங்க இயேசுக்கு முன்பாக. இயேசுக்கு முன்பாக நிக்கிறீங்கனாக்கா உங்களை எடுத்து பயனுள்ள கற்சாடிகளாக கர்த்தரால மாத்த முடியும். சோ கடைசியாக பாத்தீங்கன்னாக்கா உம், ஒன்னு சாமுவேலு பதினாறாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, பதினாறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல அஹ், ஒன்னு சாமுவேல் எடுத்துக்கொள்ளுங்க, குயிக்கா நான் முடிக்க போறேன் இதுல. அஹ், ஒன்னு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம், ஒன்னு சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்துல அஹ், பதிமூணாவது வசனத்துல பாத்தீங்கன்னாக்கா அங்க இவரை அஹ், ச- தாவீத சாமுவேல் என்ன பண்றாரு, அபிஷேகம் பண்றாரு. பதிமூணாவது வசனத்துல சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினார். யாரு? கா ஆடு மேய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்தவனை கூப்பிட்டு சாமுவேல் என்ன பண்றாரு, அவனை அபிஷேகம் பண்றாரு. அபிஷேகம் பண்ணிட்டு பதினேழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல ஆஹ் அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா சவுலும் இஸ்ரவேல் ஜனங்களும் எல்லாம் ஏலா பள்ளத்தாக்குல காத்துட்டு இருக்கிறாங்க. யாரை கா- சாவடிக்க? அந்த ஆஹ், அஹ், கோலியாத்தை சாகடிக்க கா- சாகடிக்கிறதுக்காக சண்டை போடுறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க.